தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் கேரளாவில் மீட்பு பணியில் ஈடுபட அனுமதிக்க வேண்டும், கேரளா அரசுக்கு கோரிக்கை. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மதுரை மாவட்டத்தின் சார்பில் சிறப்பு செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. அதில் சிறப்பு விருந்தினராக மாநில செயலாளர் முகமது ஒலி கலந்து கொண்டார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்தார். கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலச்சரிவில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளனர். நானூறுக்கும் அதிகமான குடும்பங்கள் சிக்கி தவிக்கின்றனர். அங்கு கேரள அரசும் இந்திய ராணுவமும் மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றது. இந்த மீட்பு பணிகளில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் உள்ளிட்ட தன்னார்வலர்களை அம்மாநில அரசு அனுமதிக்க வேண்டும் என்றார். ஏற்கனவே கஜா புயல், ஒகி புயல் உள்ளிட்ட பேரிடர் காலங்களில் களப்பணியாற்றியிருக்கிறோம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் தமிழகத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆம்புலன்சுகள் இயங்கி வருகின்றன. இதனை கேரளாவில் மீட்பு பணியில் ஈடுபடுத்த அனுமதிக்க வேண்டும் என தெரிவித்தார். தமிழகத்தில் மது போதை பழக்கம் அதிகமாகிவிட்டது. இதனால் சட்டம் ஒழுங்கும் பாதிக்கப்பட்டு வருகின்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷ சாராயம் குடித்து அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் மது போதையை கட்டுப்படுத்தும் விதமாக தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் ஆகஸ்ட் மாதம் முதல் பத்து மாதங்களுக்கு தொடர் பிரச்சாரம், போதை ஒழிப்பு குறித்து பல்வேறு விழிப்புணர்வு நடத்த இருக்கிறோம். போதைக்கு எதிராக பல இடங்களில் பேரணி, துண்டு பிரசுரங்கள் விநியோகம், பொதுக்கூட்டம் ஆகியவற்றை நடத்த இருக்கிறோம் என தெரிவித்தார். தங்களின் ஆட்சியை காப்பாற்ற பீகார், ஆந்திரா மாநிலங்களுக்கு அதிக நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட்டுக்கு எதிராகவும் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் போராட்டங்கள் நடக்கும். கேரளாவிற்கு உடனடியாக வெள்ள நிவாரண நிதியை வழங்க வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் என்னும் சமுதாய பேரியக்கத்தின் சார்பாக அழகிய முன்மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்னும் பத்து மாத கால தொடர் பிரச்சாரத்தை நாங்கள் கையில் எடுத்திருக்கிறோம். ஆபிரகாம் என்று சொல்லப்படுகிற இப்ராஹிம் என்கிற இறை தூதர் தன்னுடைய சமுதாயத்திற்கு ஏகத்துவ கொள்கையை எடுத்துரைத்தார்கள். அதே போல அன்றைய சமுதாயத்தில் என்னென்ன மூட பழக்க வழக்கங்கள் இருந்ததோ, இன்னும் சமுதாயத்தில் ஏற்பட்ட அனாச்சாரமான காரியங்கள் அத்துணையையுமே எதிர்த்து கடுமையாக பிரச்சாரத்தை மேற்கொண்டார்கள். அதை முன்மாதிரியாக எடுத்துக்கொண்டு எதிர்வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் ஒட்டுமொத்த தமிழகத்தில் இளைஞர்களை போதை பழக்கத்திற்கு எதிராக பிரச்சாரத்தை மேற்கொள்ளக்கூடிய வகையில பல்வேறு செயல் திட்டத்தை இந்த ஜமாத் கையில் எடுத்திருக்கிறது. குறிப்பாக போதை பழக்கத்திற்கு எதிராக பல இடங்களில் நாங்கள் பேரணிகளை நடத்த இருக்கிறோம். அதே போல போதை பழக்கத்திற்கு எதிராக துண்டு பிரசுரத்தின் மூலம் விழிப்புணர்வை ஏற்படுத்த இருக்கிறோம். பொதுக்கூட்டங்கள், தெருமுனை கூட்டங்கள், தனி தனித்தனியாக இளைஞர்களை சந்தித்து போதை பழக்கத்திலிருந்து மீட்கக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நாங்கள் தொடர்ச்சியாக செய்ய இருக்கிறோம்.
அதே போல இன்னும் மத்த மத்த மாதங்கள்ல இந்த சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய பல்வேறு விதமான அனாச்சாரங்களை களைந்தெடுக்கக்கூடிய விதமாக நாங்கள் எங்களுடைய பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக நடத்த இருக்கிறோம். அந்த பிரச்சாரத்தை எப்படி மக்களிடத்துல கொண்டு செல்வது என்பதற்காகத்தான் மதுரை மாவட்டத்தின் சார்பாக இந்த செயல் வீரர் கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டு இதுல எங்களுடைய பிரச்சார பணிகளை வீரியமாக கொண்டு செல்வதற்குரிய எல்லா விஷயங்களையும் நாங்கள் கையில் எடுப்போம். குறிப்பாக தற்பொழுது தமிழகத்தினுடைய நிலையை நீங்கள் எடுத்து பார்த்தால் மது பழக்கத்திற்கு எதிராக, போதை பழக்கத்திற்கு எதிராக பல்வேறு விதமான விஷயங்கள் நம்முடைய தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு மது குடித்து கொண்டு எத்தனையோ நபர்கள் தங்களுடைய வீடுகளை இழந்து போய் நிற்கிறாங்க. குறிப்பாக சமீபத்தில் நீங்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஏராளமான நபர்கள் கள்ளச்சாராயம் குடித்து அதுல பல நபர்கள் இறந்து போறாங்க. இப்படி அந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகி உயிரை விடுவதும் பல குடும்பங்கள் நடுத்தருவிற்கு வருவதும் நம்முடைய தமிழகத்தில் அது தொடர் கதையாக ஆகி கொண்டிருக்கிறது. எனவே அதிலிருந்து மக்களை மீட்க வேண்டிய ஒரு பொறுப்பு அனைத்து மக்களுக்கும் இருக்கிறது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் எதிர்வரக்கூடிய அந்த ஆகஸ்ட் மாதம் போதை பழக்கத்திற்கு எதிராக இளைஞரை மீட்கக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நாங்கள் நடத்த இருக்கிறோம்.